திருச்சிற்றம்பலம். காசி திருப்பனந்தாள் மட வெளியீடான ஸ்ரீ குமரகுருபரர் சமய இலக்கியத் திங்கள் இதழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த இந்த இதழிலிருந்து ஒரு பகுதி. தனக்கு உவமையில்லாதவன் இறைவன். அவனது அருள் நிலையை விளக்குவதற்கு ஓர் உவமைதான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுக்கு கிடைத்தது. அவ்வுவமை அன்னை ஒப்பாய் என்பது ஆகும். குழந்தை பசி மறந்து உண்ணும் பால் மறந்து உறங்கும். அக்குழந்தையின் தாய் குழந்தைக்கு பாலூட்ட விரும்பி விழிப்புறச் செய்து பாலூட்டுவாள். இது தாய் குழந்தைபால் காட்டும் பாசம். இப்பாசமுடைய தாயினும் சாலப்பரிந்து இறைவன் தனக்கு அருள் செய்த பெற்றியை ஸ்ரீ மாணிக்கவாசகப் பெருமான் எண்ணி எண்ணி இன்புற்றார். அந்நிலையில் அவர் அருளிய வாசகம் தாயினும் சாலப் பரிந்து என்பது ஆகும். குழந்தை பால் குடித்து நீண்ட நேரமாகிவிட்டது என்ற எண்ணம் தாய்க்கு வர காரணம் குழந்தைப்பால் உள்ள அன்பு மட்டுமன்று, நேரம் நீண்டு விட்டதால் அவள் மார்பகத்தில் பால் நிறைந்து விம்மும். அதனால் மார்பில் வலி தோன்றும். இந்நிலையில் குழந்தை நினைவு தாய்க்கு வரத்தான் செய்யும். தாய் குழந்தைக்கு பால் தருவாள். குழந்தையும் பாலை பருகி இன்பம் பெறும். தாயும் வலி நீங்கி சுமை கழிந்த நிலையில் இன்பம் பெறுவாள். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் குழந்தை நினைந்து என்று கூறாமல் பால் நினைந்து என்று கூறியுள்ளார் என கருதலாம். தாய்க்கு முதலில் நினைவுக்கு வந்தது பாலே. காரணம் படைப்பில் இறைவன் தாய்க்கு தந்திருக்கும் உடற்கூறு ஆகும். தாய்க்கு பால் தேங்கி கிடப்பது போல இறைவனுக்கு அருளாகிய பால் தேங்கி இருக்காது. கோடானு கோடி உயிர்கூட்டங்களுக்கு அருளாகிய பாலை வழங்குபவன் ஆண்டவன். இவ்வேறுபாடு தோன்றவே தாயினும் சாலப்பரிந்து என ஸ்ரீ மணிவாசகர் அருளியுள்ளார். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறந்திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனைத் தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே என்பது. ஆன்மாக்கள் மூன்று வகைப்படும். அவர்களுக்கு வரும் துன்பங்களுக்கு மூல காரணம் மலம் ஆகும். உடல் நோய்க்கு மலச்சிக்கல் காரணமாவது. உயிர்களுக்கு வரும் துன்பங்களுக்கு காரணம் மலத் தொடர்பே ஆகும். ஆன்மாவுக்கு ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்கள் உண்டு. ஆணவ மலத்தை மூலமலம் என்பர். கன்மம், மாயை இடையே வருவன. ஆதலின் இவை ஆகந்துக மலம் எனப்படும். ஒரு மலமுடைய ஆன்மாக்களை விஞ்ஞானகலர் என்றும், இருமலமுடைய ஆன்மாக்களை பிரளயாகலர் என்றும், மும்மலமுடைய ஆன்மாக்களை சகலர் என்றும் சாத்திரம் பேசும்.
ஒரு மலமுடைய விஞ்ஞான கலருக்கு இறைவன் சோதி வடிவாக உள்நின்று தன்மையில் அருள் புரிவான். இதனை சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்ற தொடராலும், இருமலமுடைய பிரளயாகலருக்கு இறைவன் மான் மழு காளகண்டம் சடை இவை தாங்கி முன்னிலையில் அருள் புரிவார். இதனை சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனோ பால்கொள் வெண்ணீற்றாய் என்ற தொடராலும், மும்மலமுடைய சகலருக்கு மானுடச் சட்டை தாங்கி படர்க்கையில் நின்று அருள் புரிவான். இதனை பங்கயத்து அயனும் மாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறை நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே என்ற தொடராலும் ஸ்ரீ மாணிக்கவாசகப் பெருமான் விளக்குவார். திருவாசகம் சிகாமந்திரம் எனப்படும். சிகைக்கு மேல் உறுப்பு இல்லை. திருவாசகத்திற்கு மேற்பட்ட நூலும் இல்லை. சாத்திரங்களுள் சிறந்தது சிவஞான போதம். அறநூல்களுள் தலையாயது திருக்குறள். இலக்கண நூல்களுள் முதன்மையானது தொல்காப்பியம். தோத்திர நூல்களுள் தலையாயது திருவாசகம். சிவபெருமான் திருக்கரத்தால் எழுதப்பெற்ற சிறப்பை உடையது. திருச்சிற்றம்பலம்.